Hi friends, இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இல்லைங்களா, அதுக்கு நாங்கள் விநாயகர் வாங்க போகிறோம். வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டு படைச்சி சாமி கும்பிட்டு அதை கொண்டு போய் ஆற்றுல விட்டு கரைச்சி அதோட வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் விநாயகர் வாங்க போகிறேன்னு தான் சொன்னேன். எனக்கு முன்னாடி மூணு பேர் ஏறி நின்றுட்டு ஆடுறாங்க. காருக்குள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்களை அதான் இன்னொரு ஆளு காப்பி. எங்கே போகிறீங்க?
விநாயகர் வாங்க போறோம். நம்ம
ம் கடைக்கு வந்துட்டோம். என்ன மாதிரி விநாயகர் இருக்காருன்னு வாங்க பார்க்கலாம். அண்ணா இது எவ்வளவு?
இது இது முந்நூறுரூவாங்க.
இது இரநூத்தி ஐம்பது.
அது இரநூத்தி ஐம்பது.
அது எடுத்து தரீங்களா? இதே
அது கையில்.
இவரை புடி, நான் போய் பூ வாங்கிட்டு வரேன். வாங்கியாச்சு. விநாயகரோட பூவோட ரேட்டு தான் அதிகமாகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் கார் சீட்லேருந்து இறங்கணுன்னா எங்கள் பாப்பா குழந்தையா இருக்கும்போது தூக்கிட்டு எப்படி இறங்கணும், அப்படி தூக்கிட்டு இறங்கணும் இவரை. எங்கள் விநாய விநாயகர் எப்படி இருக்காருன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுனீங்கன்னு சொல்லுங்கள். வாங்க உள்ளே போய் பூஜையை ஆரம்பிக்கலாம். பூஜைக்கு தேவையான இது எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. என்ன செஞ்சுருக்குன்னு வாங்க பார்க்கலாம். கார கொழுக்கட்டை, இனிப்பு பூரண கொழுக்கட்டை, சுண்டல், பொங்கல். சாமி எப்படி ரெடி பண்ணியிருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவரை ரெடி பண்ணதுக்கப்புறம் மனசே ஒரு நிம்மதியாக இருக்குது. எந்த இதை கேட்டாலும் கொடுக்குற மாதிரி இருக்குது. வாங்க எல்லோரும் சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டாச்சு. நம்ம எல்லாம் வெளியே போகலாம். இப்போ சாமி வருவார் உள்ள. ஹாய், காலையிலேருந்து கொஞ்சம் இல்லை, அதனால் இப்போ வந்து ஓடி வந்து ஏறி உக்காந்தாச்சு. கற்பூரம் அணைஞ்சிருச்சுங்க. நம்ம போய் உள்ளே போய் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்கலாம். வாங்க கொடுக்கலாம்.
வாங்க பிரசாதம் கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பையனுக்கு கொடுத்தாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொழுந்தனார் வீட்டு பையன், அவனும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு இடையில கொண்டு போய் கொடுத்துர்லான்னு சொல்லி அம்மாவுக்கும் கொண்டு போய் கொடுத்தாச்சுங்க. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா பாப்பா எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுகிட்டு இருந்தா. அம்மா பொங்கலும் சுண்டல் மட்டும் வாங்கிட்டு வந்து உக்காந்தாச்சுங்க. அதுவும் பாப்பா நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி தலையாட்டினாங்க. அம்மாவையும் கேட்டேங்க, அம்மாவும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அக்கா தான் செஞ்சாங்க அதிகம். பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு கெஸ்ட்டு கிடையாதுங்க, நம்ம வீட்டில் வந்து கூட பிறந்தவங்க மாதிரி நல்லா எல்லா வேலையுமே செய்வாங்க. இப்போ செஞ்சது பார்த்திங்கன்னா கூட அக்கா கூட சேர்ந்து நானும் ஹெல்ப் பண்ணி தாங்க செஞ்சோம். ஆனால் அக்கா வந்து எங்களோட கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே நிறைய வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஆமாம், இந்த பொங்கல்.
ஆ ராஜி, ம் நல்லா இருக்கு ராஜி. ராஜி இந்த உனக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துடல.
ஆ சொல்லுங்கம்மா. ஆ thank you.
ah ம் ஓகே, சாப்பிடு.
பிரசாதம்லாம் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு வந்துடலாங்க. போயிட்டு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணியாச்சுங்க. இப்போ மறு பூஜை போட்டுக்கலாம். மறு பூஜை போட்டதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு கரைச்சிட்டு வந்துடலாம். அந்த சாமி கும்பிடலாம். மறு பூஜைக்கு நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கல்லையும் வச்சு தான் சாமி கும்பிடணுமா.
ஆ ம்
அதுக்கப்புறம் லாஸ்டா சாப்பிட்டுக்கலாம்.
ஆ லாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
ம்
இது வரைக்கும் நாங்கள் செலிப்ரேஷனே பண்ணதில்லைங்க. எங்கள் வீட்டுக்கு அந்த அக்கா வந்திருந்தாங்களே, கிருஷ்ணவேணி அக்கா, அவங்க தான் சொன்னாங்க சாமி தூக்குறப்ப வாசலில் வந்து ஒரு கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்டு தான் போய் சாமி தூக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சாமி கும்பிட வந்துட்டோம். வாங்க சாமி கும்பிட்டு விநாயகரை தூக்கிட்டு போகலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் ரெடியாக இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சாமியை தூக்க போகிறோம். இங்கே பாருங்களேன் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருக்காங்கன்னு பயங்கரமாக அடிக்க போடுறாங்க. சாமி தூக்கிடலாமா? வாங்க தூக்கிடலாம்.
தூக்கிடலாம். வாங்க வாங்க. ஏ
அது ஆடுவான் எல்லாம் கை வலி எடுத்துக்கிச்சு.
அம்மா போன
கரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க.
அடி அடி கத்துங்க கத்துங்க. கரைக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. அது அந்த ஸ்பாட், அந்த இடம் தான்.
ம்
நாங்கள் போய் கரைச்சிடலாம். Salem மூக்கநேரிக்கு வந்திருக்கோங்க நாங்கள். அப்படியே எடுத்துக்கோங்க, பக்கத்தில் விட மாட்டாங்க. தூக்கிட்டு அப்படியே பள்ளத்துலேருந்து இறங்கி போனோங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா மேடும் பள்ளமாக சறுக்கலுமாக இருந்துச்சுங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிற போலீஸ்காரங்க பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லி, நான் வேறு எனக்கு ஃபஸ்ட் டைமுங்களா, எனக்கு பயமாக இருந்துச்சு, யாருமே இல்லை அப்படின்னு. அப்புறம் அங்கே போய் பார்த்தாங்கன்னா ரெண்டு விநாயகர் வச்சுருந்தாங்க. அவங்களும் ஒரு லேடிஸ் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இவர் எப்படி கொண்டு போய் எப்படி கரைப்பார் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் வீடியோ வந்து என்னால் பக்கத்தில் போய் எடுக்க முடியலைங்க. சாமி கரைச்சிட்டு வந்தாச்சுங்க.
ம்
அங்கே போட்டில் இருக்கார் ஒரு அண்ணா, அவர்கிட்ட கொடுத்தா பாதுகாப்பாக நம்ம பாட்டுக்கு நின்றுக்கிறது, அவங்க கரைச்சிட்டு வந்துடுறது. நிறையா சிலைகள் அப்படி தான் கரைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
யாரையும் உள்ளே இறங்குறது இல்லை, இவங்களே சேஃப்டியாக கரைச்சிக்கிறாங்க.
ம் இல்லை. ஓ.
போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. போலீஸ்லாம் அவங்கெல்லாம் சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. யாரும் தண்ணிக்குள்ளேயே இறங்க வேணாங்கிறாங்க. பாய்.